What <laughs> நாயக்கு நல்ல போதி நாய்க்கா எனக்கு நல்ல போதிய என்ன காரணம் தல்ல முக்கியா அது

டாகி பெரும் அப்போ ஞான தம்பி டாக்கர் அப்பிய ஒரு மகன் களத்தில் களிக்கு போகணும் அது கடக்கலாம் அது ஒரு பங்களும் ஒரே ஒரு மகன் மூத்த மகன் அது என்ன தந்தி தண்ணி எந்தோட மகன் அப்படி இவ்வளோ திடுத்து நடக்கண்டே எ மகனி வாய்ப்பிள்ள அஞ்சு நல்ல பயசு மூத்தி வைக்கி மாதிரி அம்மி உச்சப்பாசம்பும் படிப்பிச்சு மேடம் அச்சனும் போகும் இங்கிலீஷில் ില് പോണം പെട്രോ പോകാം ആനമാര്ന്നു ആനമാർന്നു கட்டி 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 கட்டும் என்னே காசு காசு கால் லிட்டர் தெரிஞ்சு போய் எடுத்து குத்தி

கரீனா கரீனா புசி கரீன வந்து ஐபேர் கன்னட்டின்றது நான் கன்னத்தல்ல போய் கன்னக்கட்ட கன்னக்கட்ட இருந்து வருது வந்துட்டேன் கங்கூட்டியா நிக்க ஆடுக்கு போறேன் நான் ചോദിച്ചா ரெண்டா பன்னிதிர வரையில போறேன் போறேன் 14 மாசம் பன்னிதிர வரையில போறேன் 50 பைசா கட்டு மூத்த அம்மா வந்து சாய்கா ஏ போறா போறா ஏ போறா கன்னையடா 50 பைசா 50 பைசா சாய்கா 50 பைசா சாய்கா நான் இல்லடா நீ 50 பைசா நீ 50 பைசா நீ கேட்கறாய் என்ன வந்து எது கொடுத்து நாலட்டும் நாலலாம் கொடுத்து பைசையும் திருக்கி தான் கிட்ட சாண்டிகோட நிறுத்தி நிறையாடி போய் ஷவு டிச்சி போகணும் போயிடுச்சி போக பவன் மோதிரும் அஞ்சு அங்கே பிள்ளாய் മൂക്കൂറ്റി നിന്റെ മൂടി തെക്കുക എന്റെ മൂളി തേക്കു മൂക്കൂറ്റി നിന്റെ മൂടി തെക്കുക എന്റെ മൂണി തേക്കുന്ന ഫാൻസാണ് എന്തായാലും അമ്പയിപ്പുറത്ത് ബുള്ളറ്റ് വാങ്ങിയ ബുള്ളറ്റ് രൂപയർ വാങ്ങിയുള്ളത് സ്റ്റാർട്ട് ആക്കിട്ട് നടയിൽ തന്നെ വെച്ചോട്ടെ டா 2 பைலர் வந்து அந்த அனி விஜயல போ. பல்லத்தின் னோடு போய் மரண பூம்பூஜ முகம் பூங்கம் எங்க இருந்து கந்தக பூஜை மூக்கஞ்சாதம் பூஜை முகனேங்கரர் பூஜை நம்ம தந்தன் பூஜை இந்த முகாமல போய் வர நான் பல பல பூஜை வந்து பூதமும் சொல்லவர் நான் பூம்பந்தேனே